இந்துக்களின் சமர் மாபெரும் கிரிக்கெட் போட்டி யாழ் இந்து கல்லூரி மைதானத்தில் இம்முறை நடைபெறவுள்ளது. இந்த வருடாந்த தொடரில் யாழ் இந்து கல்லூரி அணியை கே பரேஷித்தும் கொழும்பு இந்து கல்லூரி அணியை ஆர் தேஷ்கரும் வழிநடத்துகின்றனர். 14வது தடவையாக இம்முறை இந்துக்களின் சமர் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெறவுள்ளது. இதுவரையில் தலா 3 தடவைகள் இந்துக்களின் சமர் வெற்றி கிண்ணத்தை 2 அணிகளும் கைப்பற்றியுள்ளன. கடந்த வருடம் நடைபெற்ற இந்துக்களின் சமர் மாபெரும் கிரிக்கெட் தொடரில் யாழ் இந்து கல்லூரி அணி சாம்பியனானது.
அப்போ நாங்கள் இந்த முறை பெஸ்ட் சைடாக தான் இருக்கிறோம். அப்போ இந்த முறையும் நாங்கள் வின் பண்ணுவோம்ன்ற ஒரு நம்பிக்கையாக இருக்குது. எங்களோட அணியை சார்ந்த பட்சத்தில் 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸ், 4 ஸ்பின்னர்ஸ், 6 பேட்ஸ்மேன்ஸ் இருக்கிறோம். எல்லாரும் எல்லா மேட்சும் செஞ்சுருக்காங்க, ஒரு ஆளை நம்பியண்டு இல்லை. அப்போ இந்த முறை எல்லாம் செஞ்சு தருவாங்க நாங்கள் நம்பிக்கையாக இருக்குது எனக்கு.
இருக்கும். ஏன்னா ரெண்டு டீமுமே பலம் வாய்ந்த அணி தான். போன வருஷம் வந்து நாங்கள் விளையாடக்க இன்னிங்ஸெல்லாம் நாங்கள் வின் பண்ணியிருந்தோம் நாங்கள். ஸோ இப்போ இந்த வருஷம் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. என்னென்னு சொன்னால், ஃபஸ்ட்டில் நாங்கள் தோண்டு போயிருந்ததை இந்த முறை நாங்கள் நல்லா செஞ்சபடியால் எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது டீமில் இருக்குது.
இதேவேளை இம்முறை தொடரில் சிறப்பாக செயற்பட முடியும் என கொழும்பு இந்து கல்லூரி அணித்தலைவர் ஆர் தேஷ்கர் கூறுகின்றார்.
எங்களுக்கு ஒரு கன்ஃபிடென்ட் இருக்குது. இந்த முறை பிக் மேட்ச், அதாவது 14வதாக நடக்க போகிற இந்துக்கள சம்மரில் ஒரு நல்ல ஒரு கேம் ஒன்று கொடுக்கலான்னு நானும் நம்புகிறேன். ஜெஃப்னா இந்து காலேஜும் நல்ல ஒரு டீம் ஒன்று தான். இந்த முறை நல்ல ஒரு கேம் ஒன்று பார்க்கலாம்.
நாங்கள் இந்த போட்டிகளுக்கு வாரத்துக்கு முன்னுக்கு நிறைய ஆயத்தங்களாக இருக்கட்டும், நிறைய பயிற்சிகளையும் நாங்கள் மேற்கொண்டுட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். எங்களால் முடிஞ்ச எஃபர்ட்டை நாங்கள் போடுவோம். ரிசால்ட் மட்டும் இல்லை, நல்ல ஒரு கிரிக்கெட் ஒன்று அடிப்போம்னு நாங்கள் உறுதியளிக்கிறோம்.
இந்துக்களின் சமர் மாபெரும் கிரிக்கெட் தொடர் நாளையும் நாளை மறுதினமும் யாழ் இந்து கல்லூரி மைதானத்தில் நடைபெறவுள்ளது.